திருவெம்பாவையின் ஒவ்வொரு பாடலிலும் சிவ பெருமானின் சிறப்புக்கள், பெருமைகளை விளக்கிய மாணிக்கவாசகர், மார்கழியில் பாவை நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் விளக்கிக் கூறுகின்றார். இறைவனை எதற்காக எப்படி சரணடைய வேண்டும் என பதினான்கு பாடல்களில் கூறிய மாணிக்கவாசகர், பதினைந்தாவது நாளுக்கான பாடலில் ஒரு உயிரை இறைவன் ஆட்கொண்ட பிறகு, அந்த உயிரின் நிலை எப்படி இருக்கும், அதன் வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும் என்பதை விளக்குகிறார். திருவெம்பாவை பாசரத்தின் ஒவ்வொரு பாடலிலும் சிவ பெருமானின் சிறப்புக்கள், பெருமைகளை விளக்கிய மாணிக்கவாசகர், மார்கழியில் பாவை நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதையும் விளக்கிக் கூறுகின்றார். இறைவனை எதற்காக எப்படி சரணடைய வேண்டும் என பதினான்கு பாடல்களில் கூறிய மாணிக்கவாசகர், பதினைந்தாவது நாளுக்கான பாடலில் ஒரு உயிரை இறைவன் ஆட்கொண்ட பிறகு அந்த உயிரின் நிலை எப்படி இருக்கும் என்பதை விளக்குகிறார். வியாபாரம் செய்வதற்காக குதிரை வாங்க போய்க் கொண்டிருந்த தன்னை, இறைவன் வழிய வந்து ஆட்கொண்டார். இறைவன் தன்னை எவ்வாறு ஆட்கொண்டார், அவர் ஆட்கொண்ட பிறகு தனக்குள் என்னவெல்லாம் மாற்றம் நிகழ்ந்தது என்பதை மாணிக்கவாசகர் பல பாடல்களில் பதிவு செய்துள்ளார். அதே போல் இந்த பாடலிலும் தனக்குள் நடந்த மாற்றங்களை அவர் குறிப்பிடுகிறார். திருவெம்பாவை பதிகம் பதினைந்து. ஓரொருகால் எம்பெருமான் என்றன்றே நம் பெருமான். சீரொருகால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர. நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்பப். பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத் தான் பணியாள். பேரறையர்க்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும். ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர் தாள். வாருருவப் பூண்முலையீர் வாயார நாம்பாடி. ஏரூருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். பொருள். எனது தலைவனாகிய எம்பெருமான் ஒரு உயிரினை ஆட்கொண்டு, அவனது அன்பையும் அருளையும் வாரி கொடுத்து விட்டான் என்றால், அதற்கு பிறகு அந்த உயிரின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அந்த காட்சியை காணும் உலகில் உள்ள மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது கண்ணீராக தோன்றலாம். ஆனால் அவர் ஏன் கண்ணீர் விடுகிறார், என்ன நினைக்கிறார் என்பது அவருக்கும் இறைவனுக்கு மட்டுமே தெரியும். தன்னுடைய தலைவனாகிய சிவ பெருமானிடம், தன்னுடைய மனத்தில் உள்ள குறைகளையும், மனக்குமுறல்களையும், வேதனையையும் கொட்டி விட்டோம் என ஆனந்தத்தின் வெளிப்பாடாக மட்டுமே அந்த கண்ணீர் வருகிறது. தன்னுடைய குறைகளை தனது தலைவன் செவி சாய்த்து கேட்டு விட்டான் என்ற உணர்ச்சி பெருக்கில், கண்ணீர் விடுகிறார் என்பது அவருக்கு தான் தெரியும். இன்னும் சிலர் இறைவன் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாக, இருந்த இடத்திலேயே தரையில் படுத்து இங்கும் அங்கும் விழுந்து வணங்குவர். இதைப் பார்த்து சிலர் அவருக்கு சித்தம் கலங்கி விட்டது என்று கூட நினைக்கலாம். தேவாதி தேவனாகிய சிவ பெருமானின் அருள் தனக்கு கிடைத்து விட்டதால், இனி வேறு எந்த தேவர் எதிரில் வந்தாலும் விழுந்து வணங்கவோ, எழுந்து மரியாதைச் செலுத்தவோ, தனது மனக்குறைகளை, தேவைகளை சொல்லி புலம்பவோ மாட்டார்கள்.
அந்த அளவிற்கு எல்லை இல்லாத அன்பினை தந்து ஆட்கொள்ளக் கூடியவர் நம்முடைய தலைவன். அவரை வாயார போற்றி பாடி ஆனந்த நடமிட்டு இன்புற்றிருக்க எழுந்து வாராயோ பெண்ணே. விளக்கம்: இறைவன் ஒருவரின் பக்திக்கு மனம் இரங்கி, அவருக்கு அருள் செய்ய நினைத்து விட்டால் எப்படி எல்லாம் அருளை வாரி வழங்குவார் என்பதை இந்த பாடலில் விளக்கி உள்ளார் மாணிக்கவாசகர். உண்மையாக இறைவன் மீது பக்தி வைத்திருப்பவர்கள் இறைவனின் அருளை மட்டுமே வேண்டுவார்கள். அது கிடைத்து விட்டால் போதும். அதைத் தவிர வேறு எதுவும் இந்த உலகில் தேவையில்லை என நினைப்பார்கள். அவர்கள் எல்லை இல்லாத ஆனந்தத்தை அடைவார்கள் என குறிப்பிட்டுள்ளார் மாணிக்கவாசகர். நன்றி.